நடிப்பின் நாயகன் suriya இவருடைய வெற்றி படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல திரைக்கதை இருக்கும், சூர்யாவோட கதாபாத்திரம் நல்ல வடிவமைப்பில் இருக்கும், அவருடைய நடிப்பும் மிகப்பெரிய பேசப்படும். அவருடைய முதல் வெற்றி படமான நந்தாலும் சொல்லிட்டே போகலாம். நந்தாவாகட்டும், பிதாமகனாகட்டும், காக்கக்காகட்டும், ஏழாம் அறிவாகட்டும், எத்தனை படங்கள் சொல்லிட்டே போகலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் suriya படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இசை மிக முக்கியமான ஒரு பங்கு பெறும். இசையை வந்து பார்த்தீங்கன்னா suriya படத்தில் வந்து அவ்வளவு அற்புதமான பாடல்கள் இருக்கும். கதைக்கு தேவையான பாடல்கள் கரெக்டான டைமில் வந்து அது வந்து படத்துக்கே ப்ளஸ்ஸாக இருக்கும். இது வந்து suriya வந்து இதில் வந்து உறுதியாக இருப்பார். ஏன்னா தன் படங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பேசப்படுகிறதோ அந்த அளவுக்கு பாடல்களும் கொண்டாடப்படணும் அப்படிங்கிறது தான் ஒரு எல்லா ஹீரோவும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சூர்யாவோட முதல் வெற்றி படமாக நந்தாலே பாருங்கள், அற்புதமான பாடல்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா suriya கூட ட்ராவல் பண்ண மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் பூவெல்லாம் கேட்டுப்பால் ஆரம்பித்த நம்ம யுவன் சங்கர் ராஜா, நந்தாவாகட்டும், அதுக்கப்புறம் பேரழகனாகட்டும், எத்தனை படங்கள் மௌனம் பேசியதே, இப்படி நிறையா படங்கள் வந்து சூர்யாவுக்கு பண்ணார். என்ஜிகே முதற்கொண்டு சொல்லிட்டே போகலாம். யுவன் சங்கர் ராஜா கூட்டணி அற்புதமான கூட்டணியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் சொல்லவே தேவையில்லை, எத்தனை படங்கள், காக்க காக்க, கஜினி, ஏழாம் அறிவு, அயன், மாற்றான், காப்பான், இன்னும் எத்தனை படங்கள் ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து சூர்யாவுக்காகவே வந்து அவ்வளவு அற்புதமான மியூசிக்கெல்லாம் போட்டு கொடுத்துருந்தாரு. பட்டை கிளப்புனாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்புறம் நம்ம டிஎஸ்பி devi sri prasad மாயாவி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்த சிங்கம் சீரீஸ் ஆகட்டும், பட்டை கிளப்பிடாரு. சூர்யாவுக்கு மாயாவி ஆறு வேற லெவல் மாசு, சிங்கம் அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாசு. இப்படி அந்த அளவுக்கு பட்டை கிளப்பின மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து suriya படத்துக்காகவே ஸ்பெஷலாக போடுறாங்களோ அப்படின்னு நினைக்க வச்சாங்க. சாங்ஸ் எல்லாம் வெறித்தனமாக இருந்துச்சு. இப்போ சூர்யாவோட அடுத்த படம் மியூசிக் டைரக்டரும் இப்படி தான் இந்த லிஸ்ட்டில் வந்துடுவாரோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணிக்காரு. அந்த படத்தின் மியூசிக் டைரக்டர் யார் தெரியுமா? சாய் அபயங்கார். படத்தின் பெயர் கருப்பு. rj balaji இயக்கத்தில் நம்ம suriya நடிப்பில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிற படம் இந்த படம் கருப்பு. இந்த படத்தோட மியூசிக்லாம் வேற லெவல் இருக்குன்னு ஆடியோ ரைட்ஸ்லாம் இப்போவே வித்துட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ ரைட்ஸை யார் வாங்கியிருக்காங்க தெரியுமா? திங்க் மியூசிக் நிறுவனம் தான் ஒரு மிகப்பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மீதும் இந்த படத்தின் பாடல்கள் மியூசிக் மீது வந்து அவ்வளவு நம்பிக்கையாக. ஸோ பொறுத்து பார்ப்போம் சூர்யாவின் கருப்பு படத்துக்கு நம்ம அறிமுக மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கார் எப்படியெல்லாம் சம்பவம் பண்ணிக்க போகிறார் அப்படின்னு.